ஹாட்ஸ்டார்ல இப்போ ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ஹார்ட் பீட் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் ஆனது முடிய போறதா சொல்லியிருக்கிறது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் ஆனது முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலில் நடக்கிற காதல், நட்பு மற்றும் பாசத்தை அடிப்படையாக வச்சு தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே ரசிகர்கள் மத்தியில இந்த வெப் சீரிஸ் ஆனது நல்ல வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. இந்த வெப் சீரிஸ் கடந்த மார்ச் மாதம் ரொம்பவே பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆன நிலையில இதோட சீசன் 1ல இது வரைக்கும் 92 எபிசோட்ஸ் ஆனது ஒளிபரப்பாகியிருக்கு. என்னதான் இந்த வெப் சீரிஸ்ல பல கேரக்டர்ஸ் இருந்தாலும் கூட இதுல வர ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்குமே தனித்தனியான ரசிகர் பட்டாளங்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் இப்போ இந்த வெப் சீரிஸ் ஆனது ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில அடுத்த சில எபிசோட்ஸோட இந்த வெப் சீரிஸ் ஆனது முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதனால இப்போ இந்த வெப் சீரிஸ் உடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இன்னும் சில தீவிரமான ரசிகர்கள் இந்த வெப் சீரிஸை இப்போதைக்கு முடிக்காதீங்க அப்படின்ற மாதிரியும் இன்னும் பல எபிசோட்ஸ் கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமாகவும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் ஆனது முடிய போறதா சொல்லியிருக்கிறத பத்தியும் இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யாரு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.